Delhi கார் வெடிகுண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பாக இந்தியாவுக்கு உதவ அமெரிக்கா முன்வந்துள்ளதாக அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. கார் வெடிகுண்டு தாக்குதலில் துருக்கிக்கு தொடர்புள்ளதாக சந்தேகிக்கப்படும் நிலையில் இந்தியாவுக்கு உதவ முன்வந்துள்ளது அமெரிக்கா. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்வதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் திவ்யா. Delhi செங்கோட்டை அருகே நடைபெற்ற இந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் என்பது, அந்த சம்பவத்தில் அந்த தாக்குதலை அரங்கேற்றிய உமர் நபி துருக்கிக்கு சென்று வந்ததுக்கு பிறகு இந்த சம்பவம் நடந்திருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் திட்டமிட்ட பயங்கரவாத சம்பவம் என மத்திய அமைச்சரவை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. விசாரணை பல்வேறு கோணங்களில் விரிவடைய தொடங்கி இருக்கிறது. உமர் நபியுடன் தொடர்பில் இருந்த 8 மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய உறவினர்களிடமும் தொடர் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவர்கள் தங்கி சதித்திட்டம் தீட்டிய பரிதாபாத்தில் இருக்கக்கூடிய அல்பாலா பல்கலைக்கழகத்திலும் பல்வேறு கட்ட விசாரணைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் Delhi கார் வெடிகுண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பாக இந்தியாவுக்கு உதவுவதற்கு அமெரிக்கா முன்வந்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கார் வெடிகுண்டு தாக்குதலில் துருக்கிக்கு தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கப்படும் கூடிய சூழலில் இந்தியாவுக்கு அமெரிக்கா தற்போது உதவ முன்வந்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. Delhi செங்கோட்டை அருகே நிகழ்ந்த கார் வெடிப்பு சம்பவம் என்பது திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் எனவும் அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. Delhi கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக இந்தியாவினுடைய விசாரணை சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ தன்னுடைய பாராட்டுகளையும் தெரிவித்திருக்கிறார். இந்திய பிரதமர் மோடி மற்றும் அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் இடையே நீண்ட காலமாகவே ஒரு நட்புறவு நல்லெண்ண அடிப்படையிலும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான நட்புறவு தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்தியா Delhi யில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு காரணமான குற்றவாளிகளை கைது செய்யவும் அதன் பின்னணியில் மூளையாக செயல்பட்டவர்களை கண்டறியவும் இந்தியா பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரக்கூடிய சூழலில் இந்தியாவுக்கு தாமாக முன்வந்து உதவுவதற்கு அமெரிக்கா முன்வந்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. Delhi கார் வெடிகுண்டு தாக்குதலில் கைதாகி இருக்கக்கூடிய பெண் மருத்துவர் சாகினுக்கு உதவி இருக்கக்கூடிய கான்பூரை சேர்ந்த மருத்துவரும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கான்பூரை சேர்ந்த மருத்துவரான ஆரிப் என்பவரை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். அவரிடம் பல்வேறு கட்ட விசாரணைகள், அவர் தொடர்புடைய ஆதாரங்களையும் சேகரித்துக் கொண்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மேலும் பெண் பயங்கரவாதியாக அறியப்பட்டிருக்கக்கூடிய சாகிரின் செல்போன் உரையாடல் மூலமாக அந்த மருத்துவர் ஆரிப் சிக்கியிருப்பதாகவும் அவருடைய செல்போன் உரையாடல்கள் மீண்டும் எங்கெங்கெல்லாம் அரங்கேறி இருக்கிறது என்பது தொடர்பான விசாரணையும் விரிவாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட அல்பாலா பல்கலைக்கழக கட்டடத்தை சதிச்செயலுக்கு சந்தித்துக் கொள்ளக்கூடிய இடமாக பயங்கரவாதிகள் பயன்படுத்தி இருப்பதும் விசாரணையில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் உமர் நபி உட்பட அவருடைய கூட்டாளி முசாமில் உட்பட பலர் அந்த அல்பாலா பல்கலைக்கழகத்தில் தங்கியிருந்து இந்த சதி திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்லாது பயங்கரவாதத்திற்கு தொடர்புடைய பலர் அந்த கட்டடத்திற்குள்ளாக மட்டுமே வந்து இந்த சதி திட்டத்திற்கான ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணி எப்போது இந்த சதி திட்டத்தை அரங்கேற்றலாம், எந்த இடத்தில் அரங்கேற்றலாம் உள்ளிட்ட பல்வேறு கட்ட விவாதங்களையும் முடிவுகளையும் அந்த கூட்டத்திலேயே, அதாவது அல்பாலா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய கட்டடத்திலேயே முடிவெடுத்திருப்பதாக விசாரணையில் தெரியவந்திருக்கிறது. ஜம்மு Kashmir பரிதாபாத்தை சேர்ந்த 25 பெயர்கள் அந்த முசம்மிலினுடைய விடுதியில் தங்கியிருந்த அந்த அறையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டைரியில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த 25 பேரை பிடித்து விசாரணை செய்வதற்கு NIA திட்டமிட்டிருக்கிறது. இந்த விசாரணை கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய சூழலில் இன்னும் ஒரு சில தினங்களுக்குள்ளாக மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் விரைவில் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. திவ்யா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.